உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவுது. இந்த உன் விசுவாசம் பெரிது அப்படின்னா அதை எப்படி நம்ம இருதயத்துக்குள்ள ஆண்டவர் கொண்டு போக விரும்புகிறாருன்னா, நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை தேவனிடத்துல கேட்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். நம்ம திராணிக்கு தக்கதாகத்தான் நம்ம ஆண்டவரிடத்துல எப்பொழுதும் கேட்கிறோம். ஆண்டவர் நம்மகிட்ட இன்னைக்கு எதிர்பார்க்கிறது, நீ பெரிதானவைகளை கேள், மேலானவைகளை நான் உனக்கு தருவேன்னு சொல்றார். யாராவது ஒரு நாள் நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகணும்னு நீங்கள் ஜெபிச்சிருக்கிறீங்களா? இந்தியாவோட பிரதமராகணும்னு ஜெபிச்சிருக்கிறீங்களா? இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணியில் நான் இருக்கணும்னு விரும்பி இருக்கிறீங்களா? என் படிப்புக்கேற்ற ஒரு வேலை, இருக்க ஒரு வீடு, இருக்க ஒரு இடம், வாழ தேவையான ஒரு குடும்பம், இது இல்லை. தேவன் இந்த மாதத்தில் நம்மகிட்ட எதிர்பார்க்குற ஒரு காரியம்னா, உன் விசுவாசம் பெரிது. அப்போ சாதாரணமான ஒரு விசுவாசத்துக்குள்ள நீ பயணிக்கணும்னு விரும்பல, பெரிய நோக்கத்தோடு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உலகத்தால செய்ய முடியாத அதிசயத்தை, அற்புதத்தை தேவன் உங்க வாழ்க்கையில் இந்த மாதத்தில் செய்ய விரும்புகிறார். அப்படின்னா அது உங்களுக்குள்ள அது விருப்பமா மாறணும். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. உன் விருப்பம் எதுவா வேணா இருக்கலாம், அதை செய்வதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். தேவ சமூகத்துல நம்ம அநேக நேரங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம், ஆண்டவரே ஏதாயிலும் கொடுங்க, இப்படிதான் சொல்றேன். ஏதாயிலும் கொடுங்கன்னு கேட்டா அவன் யாரா இருப்பான்? பிச்சைக்காரனா இருப்பான். யோவானும் பேதுருவும் தேவாலயத்துக்கு போகும்போது அங்கே முடவனாய் இருந்த ஒருவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான்? பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தான். சிறு வயதிலிருந்து முடவனாய் இருந்தவன் பிச்சை எடுத்துக்கொண்டான். அவன் யோவானையும் பேதுருவும் பார்க்கும்போது அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமா என்று அவரை நோக்கி பார்த்தான். இந்த ஏதாகிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. ஆண்டவர் சகலத்தை எனக்கு கொடுங்க, எனக்குரியது மாத்திரமல்ல, எனக்கு நான் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு நற்கிரியைகளை தேவன் எனக்காக செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட ஒன்னே ஒன்று எதிர்பார்க்கிறாரு, நீ கேளு. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும். ஆண்டவர் எங்கேயுமே கொடுக்க மாட்டேன்ற வார்த்தையை வேதத்தில் எழுதல. ஆனா கேட்கிறதுக்கு திராணி உள்ளவர்களாக, இருதயத்திலே ஆயத்தம் உள்ளவர்களாக, விசுவாசத்திலே வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதி எனப்பட்டது. ஆபிரகாம் விசுவாசத்திலே வல்லவனானான். அவன் மனைவியின் கர்ப்பப்பை செத்த போதும், அவன் பிள்ளை பேறு அற்றவனாய் இருக்கும் போதும், அவன் பிள்ளை பெறுவதற்கு தகுதி இல்லாத மத்தியிலும் அவன் விசுவாசத்தை பெருக்கிக் கொண்டே இருந்தான். நீங்க எப்படா விசுவாசம் பெருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு தெரியுமா? வாய்ப்பே இல்லை, இனி உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காது, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு உலகம் உங்களுக்கு சொல்ல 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 தேவனை நோக்கி பார்த்துக்கிட்டு இருங்க. ஆண்டவரை நீர் செய்ய முடியும், உம்மாலே செய்ய முடியும், நீர் எனக்கு தர முடியும், நீர் என்னை உயர்த்த முடியும், நீர் என்னை ஆசீர்வதிக்க முடியும் சொல்லி உங்கள் கண்களும் உங்கள் நாவுகளும் அவரையே நோக்கி கொண்டிருக்கணும்.
அவர் செய்யும் வரைக்கும் நீங்கள் அதை விடாது இருக்க வேண்டும். நாங்கள் ஸ்கூல்ல கற்றுக் கொடுப்போம், விசுவாசம்னா என்ன தெரியுமா? பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அல்ல, உயிரோடு இருக்கும் வரைக்கும் நீ துதித்துக் கொண்டிருப்பது, தேவனையே நம்பிக்கொண்டிருப்பது. அநேகர் நினைக்கிறாங்க, நான் உன்னை கேட்டேன் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான், என் விசுவாசத்துக்கு ஆண்டவர் பதில் தந்துட்டாரு. இது இல்லைங்க. உங்கள் விசுவாசம் என்பது முடிவில்லாத ராஜ்யத்துக்குரியதாய் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கணும். உங்கள் விசுவாசம் பெரியதா இருக்கணும். அன்கம்பேரபிள், அன்லிமிட்டெட், நோ லிமிட் இல்ல, அன்லிமிட்டெட், எவர் அண்ட் எவர். எப்பொழுதும் அவரை நோக்கி உங்கள் சிந்தைகள் பார்த்து கொண்டே இருக்கணும். அப்பா இன்னும், இன்னும்பா, இன்னும். இந்த நெவர் காம்ப்ரமைஸ் சொல்லுவாங்க. பல நேரங்கள் என்னன்னா, நம்ம போதும் அவ்வளவுதான், அதுக்கு மேல என்ன கிடைக்கும்? நான் சொன்னேன், உனக்கு போதும்னா நீ போப்பா, எனக்கு வேணும். என் தேவன் பெரியவர், அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் சர்வ சிருஷ்டிகர், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அப்ப நான் விசுவாசத்துல பலவீனமா இருந்துட்டு ஆண்டவர் எனக்கு செய்யலன்னு சொல்லி ஆண்டவரை நான் குற்றப்படுத்த கூடாது. இன்றைக்கு இந்த வேத வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுக்கறதுக்கு அநேக போராட்டங்களை கடந்த நானும் இதை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். உடனே இதை ரிசீவ் பண்ணல, சரிங்களா? காலையில் 5 மணியில் ஆரம்பிச்சிருந்து 11:45 12 மணி ஆயிடுச்சு வாக்குத்தத்தத்தை அனுப்புறதுக்குள்ளே. ஒரு 8 மணி நேரம் ஒரு பெரிய போராட்டம். இதுவா அதுவா அப்படியா இப்படியா அப்படியா எப்படியா ஆண்டவரே என் விசுவாசம் பெரிதாகணும். அவர் விடமாட்டாரு. அவரை நோக்கி பார்க்கிற உங்களை என்னை அவர் நிச்சயம் ஒருபோது கைவிட மாட்டார். இன்றைக்கு இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாம இருந்ததுக்கு காரணம் தேவன் அல்ல, நம் நினைவுகள். நம்மை ஆண்டவர் இன்றைக்கு என்ன செய்றாரு? ரீபில்டு பண்ணி அவர் நம்மளை திரும்ப ஒரு புதுப்பித்தலுக்குள்ள அனுபவிச்சிருக்கிறார். இந்த வருட வாக்குத்தத்தம் இப்படியா சொல்லப்படுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. என் துக்க நாட்கள் முடிந்து போனதுன்றதை நான் நம்பணும்னா நான் விசுவாசத்துல பெருசா வளரணும். பெருசா வளராம என் துக்க நாட்களை என்னால் என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. உலகத்தில் உபத்திரவம் ஒன்று வேதம் சொல்லுகிறது. அந்த உலகத்தின் உபத்திரவத்தை நான் ஜெயிக்கணும்னா நான் விசுவாசத்தில் வல்லவனாகிக்கிட்டே இருக்கணும். ஆபிரகாமுக்கு அநேகர் இப்படி சொல்லியிருப்பாங்க, குழந்தை இல்லை, குழந்தை பெற்றெடுக்க முடியாது, சாராளுக்கு கர்ப்ப பை செத்து போச்சு, உனக்கு அதுக்கான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படி ஆபிரகாம் விசுவாசத்திலே வல்லவனாய் கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு பலவீனமான சூழ்நிலை மத்தியில் தான் எல்லாருமே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே யாருக்கிட்டே போய் உங்கள்கிட்ட என்ன கஷ்டம் இருக்கு, எனக்கு ஒரு கஷ்டம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். பூமியில பிறந்த எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல கஷ்டம் இருக்கு. ஒரு சிலரால் சொல்ல முடியும், ஒரு சிலர் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதவன் பெரிய கஷ்டத்துல இருக்கான்னு அர்த்தம். சொல்ல முடிஞ்சு சின்ன கஷ்டத்துல இருக்கான்னு அர்த்தம். நீங்க சொல்றீங்களா, நீங்க பிளெஸிங்ஸ் பீப்புள்ஸ், ஏன்னா நீங்க சின்ன கஷ்டத்துல இருக்கீங்க. சிலர் கேட்டீங்கன்னா, நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் குறையில்லை. அவனை போல கஷ்டப்படுறவன் யாருமே இல்லை. வெளியே சொல்லி அவமானப்படுறதுக்கு அமைதியாக இருக்கலாம்னு நினைச்சு அவன் இப்படியாக சொல்லி கொண்டிருக்கிறான். நம் தேவன் பெரியவர். நம்ம கஷ்டத்தை தேவ சமூகத்தில் சொல்றதுக்கு நமக்கு ஒரு இடம் இருக்கு. நீங்க வேற எங்கேயும் உங்க கஷ்டத்தை உங்க கவலையை சொல்ல வேணாம். ஆண்டு சமூகத்தில் வந்து உங்க கண்ணீரை தார தாரையை வடிச்சு அன்னால போல, ஆண்டவர் எனக்கு கொடுங்கப்பா, எனக்கு கொடுங்கப்பா. அவர் தன் மன கிளேசத்தினால் தேவ சமூகத்திலே கண்ணீரை ஊற்றினாள் என்று சொல்லுகிறது. கண்ணீரை நீ அப்படியே ஊத்தணும், தார தாரையா ஊத்தணும். மனுஷன் முன்னாடி அழுதா என்னன்னு தெரியுமா? அது இதை இப்படி அழுக சொல்லுவாங்க. அது என்னது? பொய்யான அழுக, இது முதல கண்ணீர், நீலி கண்ணீர். மனிதருக்கு முன்னாடி நீங்க அழுதீங்கன்னா உங்களை குறித்து இப்படிதான் அவர்கள் சொல்லுவார்கள். முதலை கண்ணீர், நீலி கண்ணீர், பொய்யான அழுக. அங்க ஒரு அழுதழுதே எல்லாத்தையும் சாதிக்கிறான். இப்படி பலவிதமான அவதூறான நிந்தனையான வார்த்தைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் தேவ சமூகத்தை நீங்க அழும்போது ஆண்டவர் நிச்சயமா இறங்குவார். அப்போ உங்க கண்ணீரை துருத்தியில் வைத்துள்ளேன்னு சொல்லக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க விசுவாசத்தோடு அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். அவர்கிட்ட அழுங்க. இந்த கண்ணீர் கர்த்தருக்கு முன்பாக வடிக்க வேண்டியது, ஒரு மனிதனுக்கு முன்பாக அல்ல. நான் இப்படிதான் உங்களோட தாழ்மையை கேட்டுக்கிறேன். தேவைகளை தேவன்கிட்ட சொல்லுங்க, எந்த மனுஷனை சொல்லாதீங்க. மனிதர்கள் உங்கள் தேவைகளை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு முன்பாக அதை குறித்து நல்லது போல உங்களோட பேசலாம். பின்பாக சொல்லுவாங்க, இதெல்லாம் தேவையா இவங்களுக்கு, இருக்கிறத வச்சுட்டு வாழ்றவங்களை விட்டுட்டு தேவையில்லாம ஓவர் ரொம்ப ஆசைப்படுது. அப்ப நம்மளை பலவீனப்படுத்தி நமக்கு விரோதமாக நிந்தனைக்குரிய வார்த்தைகளை பேசுகிறதுக்கு நாம் அனுமதி கொடுக்குறோம். யாராவது என்கிட்ட நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்காக நீ செய்யறதுக்கு ஒன்று இருக்கு, ஜெபம் பண்ணுங்கன்னு. என்ன இப்படி சொல்றீங்க? எனக்கு செய்யறதுக்கு என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஏதாவது செய்யணுமா கேட்டால் அவன் செய்ய மாட்டான்னு அர்த்தம். ஏதாவது தரவா கேட்டா நான் சொன்னேன், எனக்கு தர்றது கொண்டு இருந்துச்சு அவங்க முழங்கால் ஜெபத்தை கொடுங்க போதும். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, நீ அதையாவது செய்யு, அது போதும் எனக்கு. நேற்றைய தினத்தில் ஒரு இடத்துல ஆண்டவர் வார்த்தை கொடுக்க சொன்னேன், உன் கையை எப்போ இப்படி உயர்த்தே நீ நல்லா இருப்ப, எப்போ இப்படி உயர்த்துறியோ அப்போ நீ என்ன செய்வ, உன் வாழ்க்கை ஒன்றுமில்லாம போயிடும். சொல்லுங்க, என் கையை எப்பொழுதும் பரத்தை நோக்கி இருக்கும், அவருடைய கண்களை நோக்கி என் கரம் இருக்கும். மனுஷன் நோக்கி உங்க கரங்களை உயர்த்தாதீங்க. அந்த கரம் உங்களை பிச்சைக்காரனா, அவமானத்துக்குரியவனா, தேவையற்ற நிந்தனைக்குள்ளே உங்களை உட்படுத்துகிறதா மாறும். எதற்காக மனுஷன் நோக்கி கையை நீட்டாதீங்க. எனக்கு நிறைய நெருக்கங்கள் சொல்லவே முடியாது, ஆனால் என் தேவனிடத்தில் அதை அறிக்கை செய்வேன். அப்ப அப்படிப்பட்ட சூழல்ல என்னை சுற்றி இருக்கிறாங்க, உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா, ஆமா வேதம் சொல்லுது கிறிஸ்துவுக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அதோடு மட்டும் இல்ல, மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் சந்தோஷமாயிருங்க. நாங்கள்லாம் வேதனையா இருந்தா ரொம்ப கண்ணீரோட அழுகிறோம், கதறோம்னா நானும் அழுவேன், கண்ணீர் விட்டு போய் கதறுவேன். அது தெய்வ சமுத்திரம் மட்டும் செய்வேன், மனுஷ சமுத்திரம் செய்ய மாட்டேன். அப்ப நீங்க அழுவீங்களா? ஆமா நான் அழுவேன். நான் அழுகிறேன் நீ பார்க்க முடியாது. நான் பிறர் பார்க்கும்படியாக நான் அழுகிறதில்ல, என் தேவன் பார்க்கும்படியாக மட்டும் தான் அழுகிறேன். கண்ணீரின் ஜெபம்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில் அநேகர் பார்த்து நம்ம மேல பரிதாபப்படுற மாதிரி ஜெபிக்கிறோம். அப்படிலாம் வேண்டாம். தேவ சமூகத்துல கதறணும். தேவ சமூகத்துல அற்புதம் கிடைக்க வரைக்கும் கதறணும். அல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தையின்படி நீங்கள் உத்தரவாதம் உள்ளவர்களாய் ஆயத்தமாகுங்கள். அற்புதம் உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் நடக்கும். விசுவாசிகள் கரங்கள் தட்டுங்க. ஆமென்.